பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. போன வீடியோவில் வந்து இறந்த ஆன்மாக்களுக்காக நம்ம எதுக்காக வேண்டிக்கணும், அவங்கள ஃப்ரெண்டாக நினச்சோன்னு சொல்லி அந்த இதில் பற்றி பேசணும். இதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம என்ன பற்றி பேச போகிறோன்னா, டெத் ஆஃப்டர் டெத். அது என்னங்க இறப்புக்கு பின் மறு இறப்பு, டெத் ஆஃப்டர் டெத் என்னன்னா, நம்ம எல்லாருமே டெத் is inevitable, நம்ம தவிர்க்கவே முடியாது. இறப்புங்கிறது ஒரு உண்மை, நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நிரந்தர வீட்டுக்காக, நிரந்தர வீடு எதுனா மோட்சம் தான் நம்மளுக்கு நிரந்தர வீடு. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே தயாராகிட்டு இருக்கோம். அப்படி என்னங்க டெத் ஆஃப்டர் டெத்னா, இறப்புக்கு பின் இறப்பு அப்படின்னா, இப்போ நம்ம இறந்துறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்மா, அந்த உடல் மட்டும்தான் இங்கே இருக்கும். அந்த உடல் வந்து அடக்கம் பண்ண போடும் போது அது அழிஞ்சு போயிடும், அந்த பாடியானது வந்து அழிஞ்சு போயிடும். ஆனால் அந்த ஆன்மா, த சோல் என்ன ஆகுனா இம்மீடியட்டாக கடவுள்கிட்ட போயிடும். கடவுள்கிட்ட போய் இம்மீடியட் ஜட்ஜ்மெண்ட், நம்ம பண்ண பாவம் அது நம்மளுடைய எந்த நிலைன்னு பார்த்துட்டு, ஒன்று அவங்க வந்து கடவுளுக்கு உகந்த வழியில், நல்ல வழியில், நேர்மையாக அவருக்கு ஏற்ற வழியில் வாழ்ந்துருந்தாங்கன்னா உடனடியாக மோட்சத்துக்கு அனுப்பப்படுவார்கள். இல்லை சில கிளென்சிங் தேவைப்படுது, சில கொஞ்சம் வந்து அவங்க வந்து ஒரு பியூரிஃபிகேஷன் தேவைப்படுது அப்படிங்கிற நிலையில் வந்து அவங்க வந்து உத்திரிக்க ஸ்தல நிலைக்கு கொண்டு போகப்படுவாங்க. இன்னொரு இது என்னன்னா, ஆண்டவர் விட்டு ஆண்டவரே வேண்டான்னு சொல்லி தெரிஞ்சும் இந்த இறப்புக்கு முன்னாடி இந்த வான் வீட்டுக்கு பற்றி தெரிஞ்சும் கடவுளை பற்றி தெரிஞ்சும் எல்லாத்தையுமே உதறி தள்ளி ஆண்டவரே வேண்டான்னு இருக்கிறவங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா தீய வழியிலையும் இருக்கிறவங்க வந்து நரகத்துக்கு போயிடுவாங்க. அது பெரிய இறப்பு. இறந்த பிறகும் திருப்பி இறக்கிறது, டெத் ஆஃப்டர் டெத். அந்த இறப்புல வந்து நம்மளால் மீட்கப்படவே முடியாது. நம்ம யாருமே அதை மீண்டு வர முடியாது. நம்ம வந்து யாருமே அதுக்கு நம்ம போக போகிறதில்ல. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் இந்த நம்ம இறந்தோன்னே நம்ம எல்லாம் நினச்சிப்போம், நம்ம குடும்பத்தில் இறந்தவங்க வந்து கண்டிப்பாக மோட்சத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க, நம்மளுக்கு ரொம்ப அம்மாவாக இருக்கலாம், இல்லை நம்ம அக்காவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க கண்டிப்பாக மோட்சத்தில் தான் இருப்பாங்கன்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாதுங்கும் போது, நம்மளால் அதை புரிஞ்சு கொள்ள முடியாதுங்கும் போது, கண்டிப்பாக அந்த சமயத்தில் அந்த உடனடியாகவே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா, இறந்த உடனே ஆண்டவர் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அப்போது நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது, திருப்பலிகளை ஒப்பு கொடுக்கும்போது, திருஜெபமாலைகளை ஜெபிக்கும்போது அந்த ஆன்மாக்கு நிறைய வந்து நம்ம அம்மாவாக இருக்கலாம், நம்ம அக்காவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அந்த பியூரிஃபிகேஷன் ஸ்டேஜ், அந்த தீர்ப்பு படும்போது அவங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டுவாராம். ஸோ நம்ம இறந்த உடனேயே, அதற்காக தான் நம்ம திரு அவையில் வந்து இறந்தோடனே கிராஸ் கணந்து வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நாமளும் நிறைய ஜெபம் பண்ணணும் அந்த நிலை. அப்புறம் அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சு உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்கா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அவங்களுக்கு அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிருச்சு, அவங்க தான் உத்திரிக்க ஸ்தலத்துக்கு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எப்படி நம்ம ஜெபம் வந்து கேட்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கேட்கப்படும். நம்ம ஜெபம் பண்ணணும்.